ஸோ கோபி சுதாகர் சார்லி சாப்ளின் கெட்டப்பில் வர்றது ரொம்ப முக்கியம். அவர் இந்த சார்லி சாப்ளின்கிற கதாபாத்திரம் சர்வாதிகாரத்தை எதிர்த்திருக்கிறது, முதலாளித்துவத்தை எதிர்த்திருக்கிறது, நில உடைமையை எதிர்த்திருக்கிறது, ஆணாதிக்கத்தை எதிர்த்திருக்கிறது, போலி பிம்பங்களை எல்லாத்தையும் உடைச்சிருக்கு அந்த சார்லி சாப்ளின்கிற ஒரு கதாபாத்திரம். அமெரிக்காவை எதிர்த்திருக்கிறது. அன்னைக்கு அமெரிக்காவை கண்ணில் விரலை விட்டு ஆட்டினது சார்லி சாப்ளின். அவருடைய படங்களுக்கு அவ்வளோ பயந்துருக்காங்க. ஸோ அந்த கேரக்டராக கோபி சுதாகர் வருவதே ஒரு சரியான தேர்வு. என்ட்ரி ஆனோன்னு 100 பேர் அடித்து நொறுக்கிறது, மேலேருந்து பறக்கிறது, ஓட்டை பிரிச்சுட்டு வர்றது, பொடி மாவெல்லாம் பறந்து ஃபைட் போடுறது, இந்த கான்செப்டில் கோபி சுதாகர் கண்டிப்பாக படம் எடுக்க மாட்டாங்க. அவங்க நல்ல அந்த நகைச்சுவை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு இந்த சமூகத்தில் என்னென்ன விமர்சனங்களை வைக்கலாம். ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர் அல்லது விமர்சகருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் யாரை விமர்சிக்கிறாரோ அவங்களே விழுந்து விழுந்து சிரிக்கணும். ஒரு அரசியல் தலைவரை விமர்சிக்கிறாங்கன்னா அந்த அரசியல் தலைவரே அதை ரசிக்கணும். ஏய் நல்லா பண்ணிருக்காண்டா டேய். ஒரு காலத்தில் கார்ட்டூன் கேலி சித்திரன்னு சொல்றாங்க, அது அந்த வேலையை தான் பண்ணுச்சு. நரசிம்மராவா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும், நேருவே ரசிப்பாராம். தன்னை பத்தி கிண்டல் பண்ணி ஒரு கார்ட்டூன் வந்தா கார்ட்டூனிஸ்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாராம், ஏ நல்லா போட்டிருக்கையா, மூக்கை மட்டும் கொஞ்சம் நீட்டாமா போட்டையா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்களாம். அப்படி ஒரு ஆரோக்கியமான ஜேர்னலிசம் இருந்தது. ஒரு ஊடகம்ங்கிறது, சினிமாங்கிறது, பத்திரிகைங்கிறது அரசியல்வாதிகளை கேள்வி கேட்பது, சமூக சீரழிவை சாடுவது, விமர்சிப்பது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை இன்னைக்கு கோபி சுதாகர் செய்யறாங்க.